இல்லை ஒரு கவுனா அப்படின்னு 25 இருக்கும். 95 ருபீஸ், 95 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. 5 ரூபாய்க்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ருபீஸ் ஒன்ஸ். இது வந்து இந்த ரேட்டுக்கு எங்கேயும் வாங்க முடியாது. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான தரமான செம்மையான ஹோல்சேல் ஷாப் உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ண போறேங்க. ஸோ கட் பீஸுக்குன்னே ஸ்பெஷலா எப்போதுமே 365 நாள், 66 நாளா இருந்தாலும் சரிங்க, 366 நாள் நாங்க ஆஃபர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்சேல்லே நல்லா அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில் அனைத்து கட் பீஸ்களும் கொடுக்கக்கூடிய இடம் தான். ஸோ நம்ம மதுரையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹோல்சேல் மேனுஃபேக்சரிங் யூனிட்டான KM சாரீஸோட நைட்டி செக்ஷனோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறீங்க. KM sarees இந்த கடை உங்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான கடை தான். நம்ம மதுரையில KM sarees அப்படின்னு சொன்னா தெரியாத ஆள் இருக்க மாட்டாங்க. இருந்தாலுமே மறுபடியும் நான் உங்களுக்காக ஒரு வாட்டி அட்ரஸ் சொல்லிடுங்க. KM sarees வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரை கீழ வாசல் kamarajar salai இருக்கும். அடையார் ஆனந்த பவன் ஹோட்டல். ஒன்றும் இல்லைங்க, villakuthoon Adyar Ananda Bhavan hotel. Adyar Ananda Bhavan ஹோட்டலுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல அருளானந்த ஹோட்டல் சந்து இருக்கும். அந்த சந்துக்குள்ள நீங்க நுழைஞ்சதுமே ஃபுல்லா அந்த லைன் ஃபுல்லாவே KM சாரீஸோட ஷாப்ஸ் தான். உங்களுக்கு வந்து டாப் செக்ஷன் தனியா, அதுக்கப்புறமா கட் பீஸ் செக்ஷன் தனியா, உங்களுக்கு ஹோல்சேல் தனியா, அதுக்கப்புறமா உங்களுக்கு சாரீ செக்ஷன் தனியா, பூனம் தனியா, காட்டன் தனியான்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியாவே இவங்களோட செக்ஷன் தான் இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோல KM சாரீஸோட கட் பீஸ் ஐட்டம்ஸ் தான் நீங்க பார்க்க போறீங்க. Nighties, blouse bits, inskirts and lining எல்லாமே நீங்க பார்க்க போறீங்க. ஸோ மக்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்காக நைட்டி கலெக்ஷன்ஸ், அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் 2024 தீபாவளிக்கு வியாபாரிகள் எடுத்து சேல் பண்ணி நல்ல லாபம் பார்க்கறதுக்கான சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம போய் கலெக்ஷன்லாம் பார்த்துருவோமா? ஹாய் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கும். அப்புறம் தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷலா நைட்டி செக்ஷன்ல நீங்க கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம KM சாரீஸ்னாலே தீபாவளிக்கு ஸ்பெஷல் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன் பார்த்தா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்திருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இப்போ அந்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம KM சாரீஸில் பார்த்தீங்கன்னா 95 ரூபாலேருந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுது.
வெறும் 95 ரூபால இருந்து.
வெறும் 95 ரூபா தான்.
ஓகே.
அது பைப்பிங் வச்சது கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே. 95 ரூபாய்க்கு என்ன சைஸ் கொடுக்குறீங்க?
இப்போ கலெக்ஷன் அப்புறம் XXL size கொடுக்குறோம் நம்ம.
என்னங்க சொல்றீங்க? XXL 95 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா?
ஆமாம், XXL size தான் 95 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
okay. ம் ம் ஓகே, வேற லெவல்.
கலர்ஸும் நான் அல்டிமேட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. சரிங்களா? இப்போ அந்த கலெக்ஷன் அப்புறம் பார்ப்போம் வாங்க.
ஓகே, ஒன்றா அப்படியே காமிங்க பார்த்துருவோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க போனால் 95 ரூபா தான்.
கையில் வச்சிருக்கிறது 95 ரூபா தான்.
ஆமாம், டல் காட்டன் பைப்பிங் வந்துடும் உங்களுக்கு.
ஆஹா, சூப்பராக இருக்கே. ஆ ஓகே.
கலர்ஸுமே அஞ்சுமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம் ஓகே, ஃபுல்லாக ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கா?
ரெடி stock அவைலபிள் இருக்குது உங்களுக்கு.
எத்தனை பீஸ் கேட்டாலும் கொடுத்துருவீங்க?
நீங்கள் எவ்வளோ 2000 பீஸ் 3000 பீஸ் கேட்டால் கூட நம்ம அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு.
Okay. L, XL, XXL size எல்லாமே வந்து 95 ரூபா தானா?
இல்லை, நம்ம XXL சைஸே கொடுக்குறோம்.
XXL சைஸே கொடுக்குறீங்க.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா XXL size மட்டும் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, எடுத்துக்கலாம்.
XL சைஸும் வேணாலும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஆமாம், XXL இருக்குது உங்களுக்கு.
ஓகே, அப்போ 95 ரூபாயில் XL இருக்குது, XXL இருக்குது. சரிங்க, சூப்பர்.
ரெண்டு சைஸுமே எடுத்தாலும் 95 ரூபா தான் வரும் உங்களுக்கு.
இப்போ இது கட்டாக எடுக்கிறவங்களுக்கு எப்படிங்க? கட்டுக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்.
இது உங்களுக்கு கட்டுக்கு வந்து 5 பீஸ் வரும். இதில் வந்து 2 பீஸ் 3 பீஸ் எடுக்க முடியாது. உங்களுக்கு அஞ்சுமே 5 கலர் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே.
இது மினிமம் ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா 5 பீஸ்.
டிசைனுமே 5 டிசைன் கொடுத்துருக்கீங்க போலயே.
ஆமாம், ஆல்.
ஆகா, 95 ரூபாய்க்கு 5 டிசைன் இருக்கக்கூடிய ஒரு கட்டு நைட்டி இங்கே மட்டும் தாங்க பார்க்க முடியும். சூப்பர். ஓகே, அடுத்து
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 140 ரூபா.
140 ரூபா, 140 ருபீஸ்.
ஆமாம், ஒன் ப்ரோசினில் XXL சைஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, செமையா இருக்கே. ம் ம் ஓகே.
இதுவும் அதே போல் தான்.
ம்.
நெக் டிசைன் பேட்டர்ன் வந்து அதிகம் வரும்.
ஓகே.
இதுலேயும் 5 டிசைன் 5 பேட்டர்னில் வந்துடும்.
5 கலரு. ஓகே. எல்லாத்துலேயுமே அப்போ நம்ம மட்டும் இருக்காது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு ஒவ்வொரு கலரு.
ஆமாம்
கட்டு கட்டாக எடுத்தாலும் அப்போ கஸ்டமர்ஸுக்கு வந்துட்டு நிற்காது பீஸ் இல்லைங்களா?
ஆமாம். அதுக்கடுத்து
விற்காம மீதி ஆகாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்பி கண்ணை மூடிட்டு கரெக்டாக ஆன்லைன்லேயே சூஸ் பண்ணிடலாம்.
பார்த்தோம்னா ராஜ்வாடி.
ஓகே.
இப்போ லேட்டஸ்ட்டாக போயிருக்கு. ராஜ்வாடியில் பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸுமே அவைலபிள் இருக்குது.
okay. ஸோ ராஜஸ்தானி ஸ்டைல்ன்றதுனால ராஜவாடின்னு பேர் வச்சிட்டாங்க போல் இருக்கு.
ஆமாம்.
ஆ.
இதுலேயும் பிரிண்ட் வந்து 5 பிரிண்ட் வரும் ஒரு கிட்டுக்கு.
ஓகே. ம்.
5 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே. நம்ம உங்களுக்கு பீஸும் ஓப்பனும் பண்ணி காமிப்போங்க சில பீசஸ். ஏன்னா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாம்.
அதனால நம்ம கட்டு கட்டாக அப்படியே காமிக்கிறோம்.
உங்களுக்கு இல்லை ஓப்பன் பண்ண டைம் இருக்காது, உங்களுக்கு பார்க்குறதுக்கு டைம் பத்தாது.
ஆமாம், ஏன்னா நீங்கள் நிறைய கலெக்ஷன் பார்க்க முடியாது அப்புறம்.
ஆமாம். இது அதே போல் தான் XXL ராஜ்வாடியிலே வந்து பூ டிசைன் வந்துடும்.
ஓகே. ம். வித்தியாசமாக இருக்கே, நல்லா அந்த டாப்ஸ் மாதிரி இருக்குங்க.
பெரிய பெரிய ஃப்ளவர் போட்டு வரும்.
பொட்டிக் ஸ்டைல் டாப்ஸ் மாதிரி. Wow, super. Front பாருங்க, இதுவுமே நல்லா ஃபேன்சி அளவுக்கு ஒரு பிரிண்ட் கொடுத்துருக்காங்களே, ஃபேன்சி நெக் பேட்டர்ன் மாதிரி.
இதுவும் கட்டுக்கு 5 பீஸ் தான். ஆமாம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நம்ம பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லா டிசைன்லையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸில் டிசைன் பார்க்க போகிறோம்.
ஓகே. இது எவ்வளோ வருதுங்க?
இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டிசைன் பார்த்தா 195 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது நம்மகிட்ட.
ம். ஓகே, 195. இது ஃபுல்லாக 190 ரூபாய்க்கு மேலே போகிறதெல்லாம் ஓவர்லாக் கூட வந்துருமோ?
நம்ம XL XXL ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். ஓவர்லாக் சைடு வித் பாக்கெட்டோட வந்துடும் உங்களுக்கு.
Okay, side pocket overlock.
ஆமாம். நீங்கள் 160லேருந்தே நம்மள்ட்ட ஓவர்லாக் வந்துடும் உங்களுக்கு.
Super. ஆ. ஓகே, 160லேருந்தே ஓவர்லாக் கலெக்ஷன் எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா குஜிலி கலெக்ஷன்னா குஜிலி கலெக்ஷன் இருக்குது.
ம். ம். குஜிலியும் கட்டுக்கு வந்துட்டு 4 பீஸு, 5 பீஸு.
5 பீஸு, 5 5 கலர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, 5மே 5 டிசைன் போலயே. எங்கே பாருங்க, இது ஒரு டிசைன் தாமரைப்பூ போட்டிருக்கா, இது ஒரு பூ.
இது எப்போவுமே ஒரே டிசைன் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
கலம்காரி டிசைன் வரும், அப்புறம் புட்டா டிசைன் வரும் உங்களுக்கு.
புட்டாஸு பிரிண்ட்டு, செல்ஃப் பிரிண்ட்டு.
ஆமாம்.
ஓகே. குஜிலி என்ன ரேட் சொன்னீங்க?
உங்களுக்கு குஜிலி வந்து பார்த்தீங்கன்னா 160 ரூபா.
160, வெறும் 160 ரூபா.
ஆமாம்.
Okay, super. இது வந்து வித் ஓவர்லாக்கு எல்லாமே வந்துருங்களா?
ஓவர்லாக் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இது அதே போல் தான். இது வந்து பார்த்தா White print design.
ம். Okay. ம்.
இதில் XL XXL ரெண்டு சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
கலர்ஸ் 5 கலர் அவைலபிள் நம்மகிட்ட.
ஓகே. ஆனால் உண்மையிலே இந்த மாதிரி எல்லாம் வந்து கட்டுக்கு 5 பீஸு, 5மே வேற வேற பீஸு, வேற வேற கலர்லாம் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
இப்போ பூரா பிரிண்டிங் தான் அவைலபிள், பூரா புது டிசைன் பூரா. ஆமாம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வந்த டிசைன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே. ம். ம். ஓகே. மீதி ஃபுல்லாக பிரிண்ட்டுன்னு சொன்னீங்க இல்லையா? பிரிண்ட்ல அப்போ எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு.
இந்த பிரிண்ட் டிசைன் காட்டுறேன் உங்களுக்கு. மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டிசைன் நிறையா வந்துடும்.
okay.
நெக் பேட்டர்ன் பூரா நிறையா வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆகா, சூப்பராக இருக்கே. ம்.
உங்களுக்கு டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணால் நீங்கள் கொடுத்துருவீங்கல்ல?
ஆமாம். ஃபோன் நம்பரில் கான் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பிடுவாங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே. ஓகே. வீடியோவில் சொல்கிற ரேட் தானே நம்மளுக்கு சொல்லுவீங்க?
ஆமாம். நீங்கள் நேரம் வந்தாலும் ஒரே ரேட்டு தான், வீடியோவில் ஆன்லைனில் வாங்குற ஒரே ரேட்டு தான்.
ஓகே, ஒரே ரேட்டு தான்.
சரிங்களா?
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாம்பே நைட்டி.
ம்.
இப்போ அதிகமாக போயிட்டு இருக்க வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டு வச்சு வந்துடும் பாம்பே நைட்டி.
ஓகே. ம்.
இதுலேயே 5 டிசைன் வரும், 5 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஒவ்வொரு நெக்குக்கும் ஒவ்வொரு டிசைன் வந்துடும்.
ம். நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆமாம். இதில் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாத்துலேயும் ஓப்பன் பீஸும் வந்து காமிப்பாங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும்.
ஆமாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வரது ஃப்ராக் டாப்ஸில் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதை நீங்கள் டாப்ஸ்னு நினைக்க வேண்டாம், இது நைட்டி தான்.
ம்.
ஃப்ராக் 3 டைப் 3 in 1 இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸாகவும் போட்டுக்கலாம், நைட்டியாகவும் போட்டுக்கலாம், ஃப்ராக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ம். எலாஸ்டிக் டாப்பு மேக்ஸியாகவும் ஃப்ராகாகவும் போட்டுக்கலாம்.
ஆமாம். இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே.
அடுத்து நம்மளோட பார்த்தீங்கன்னா L, XL, double XL, triple XL, 4XL size வரையும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம். ஓகே. இது ஃபுல்லாக நைட்டி கலெக்ஷன் தான்.
மேக்ஸிமம் பார்த்தா 4XL 5XL எங்கேயும் அவைலபிளாக இருக்குது. நம்ம KM sareesல பார்த்தீங்கன்னா அவைலபிள் நிறையா இருக்குது.
ம். ஓகே. 4XL கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
ஓப்பன் பண்ணி காட்டினா காட்டலாம்.
இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம் தாங்க. ஃபுல்லாக நெக் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம்
4XL 5XL nighty collection நீங்கள் பார்க்கலாம்.
ஆமாம், இது
இதெல்லாம் டாப்ஸ் மாதிரியே இருக்குது டக்குன்னு பார்த்தா.
ஆமாம், அதை ஓப்பன் பண்ணி காட்டு.
பாருங்க.
அப்புறம் ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும்.
ஓகே. ஃபுல் ஸ்டோனுங்களா?
ஆமாம், ஃபுல்லாக ஸ்டோன் தான் உங்களுக்கு.
ஓகே. ம். செம்மையாக இருக்குது.
மிக்ஸ் அண்ட் மேக்ஸிமம் ஸ்டோன் வச்சு டிசைன் வச்சு வரும்.
ஓ, வேறு லெவல் கலராக இருக்குது. சூப்பர்.
ஆமாம், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பின்னாடி காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே.
இது 4XL 5XL இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
ம்.
கட்டுக்கு 10 பீஸ் 10 பேர் டிசைன் வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஆமாம், 5XL எங்கேயுமே 4XL 5XL maximum இருக்காது.
4XL 5XL.
நம்ம KM sareesல 5XL வரையும் அவைலபிளாக இருக்குது.
ம். ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கா?
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எப்போவுமே நம்மளோட ஸ்டாக் இருக்கும்.
ம்.
ஸ்டாக் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ரேட் எவ்வளோ வருது இது?
இது உங்களுக்கு வந்து 260லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓகேக்கா, ஒரு பீஸ் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க பார்த்துருவோம்.
இந்த ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இதுலேயே ஃபேன்சிலாம் இருக்கா? 4XL 5XL fancy கிடைக்கும்.
நம்ம ஃபேன்சி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ஃபேன்சி தானே அது?
ஆமாம், பைப்பிங்கில்
ஓகே. ஆ. ஓ.
இது 4XL பார்த்தீங்களா?
ம். வா, 4XL நைட்டிங்க.
அப்புறம் இதுக்கப்புறம் 5XL நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
கண்ணை மூடி நீங்கள் வாட்டு கட்டு கட்டாக வாங்கி வச்சுக்கலாம்.
பார்த்தீங்க,
நீங்கள் வந்து ஓன் யூஸ்க்கு ஒரு கட்டு வாங்குனீங்கன்னா கூட நீங்கள் வாட்டுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு கலர். அதனால நீங்கள் வாட்டுக்கு ஒன்றா போட்டுக்கலாம்.
5 பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு.
5 பீஸ். ஓகே. மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் 5000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். 5000 ருபீஸ்க்கு உங்களுக்கு வேணுன்ற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் கலந்து கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தை கூட நைட்டி இருக்குது.
ஓகே.
3ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரையும் வரும்.
ஓகே.
உங்களுக்கு ஆவரேஜ் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
65 ரூபா. அப்போ 65லேருந்து நம்மகிட்ட நைட்டி கிடைக்குதுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அடுத்து பூரா உங்களுக்கு நெக் டிசைன் தான் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது உங்களுக்கு.
ம். ஓகே. சூப்பராக இருக்கேங்க.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் வரும் உங்களுக்கு.
வேறு லெவலில் இருக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL வரும்.
ஓகே. ம். செம்மையாக இருக்கே.
ஆமாம், உங்களுக்கு இதில் வந்து ஹைட்டு கூட 60 இன்ச்சு ஹைட்டு வேணாலும் அதுலேயும் இருக்குது நம்மகிட்ட.
ம். ஓகே ஓகே ஓகே. சூப்பர் சூப்பருங்க. ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ம்.
நம்மகிட்ட ரேக்கில் ஏற்ற கூட டயர் இருக்காது.
ஓகே.
அப்படியே எடுத்து அப்படியே கஸ்டமர் காட்டி அனுப்பி விட்ருவோம்.
ஆ. அப்படியே அப்படியே டக்குன்னு புக் பண்ணிடுறாங்க.
ஆமாம்
இதுவுமே நெக் பேட்டர்ன் வேறு.
ஆமாம், நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துட்ருப்போம் நம்ம.
ம். ஓகே.
பைப்பிங் இருக்குது, லேஸ் பைப்பிங் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம்.
மிஷின் எம்ப்ராய்டரியில் வச்சு வரும் உங்களுக்கு.
ஓகே. ஃபுல்லாக மிஷின் எம்ப்ராய்டரி.
நெக் எம்ப்ராய்டரி வச்சு வரும்.
ஓகே.
இதுலேயும் XL XXL ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட.
ம். இதுவும் நல்லா சுடிதார் டாப்ஸ் மாதிரி தான் ஃபீல் கொடுக்கும்.
ஆமாம், சுடிதார் டாப் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம பார்த்தா ஏகப்பட்டது ஃபேன்சி டிசைனில் தான் வந்திருக்கு.
Okay. So fancy regular wear nighties வேணும்னா நிறைய மாடல்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. KM sareesல வாங்கிக்கலாம்.
ஆமாம், நீங்கள் Contact நம்பர் கீழே இல்லை, இப்போ நம்பர் கீழே இருக்கும், அதில் கேட்டு ஃபோன் பண்ணி நீங்கள் கலெக்ஷன் சென்ட் பண்ணால் சென்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ 5000 ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ். ம்.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் 5000க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் வந்துடும்.
கீழே வீடியோ ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்தந்த பீசஸ் இந்த ஐட்டம்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து Online Orders பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அப்படியே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 5000 ரூபாய்க்கு நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ 5000 ரூபாய்க்கு நம்ம மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்,
5000 ரூபாய்க்கு வந்து நைட்டி மட்டும்தான், நைட்டி ஐட்டம்ஸ் மட்டுமே 5000 ரூபாய்க்கு எடுக்கணுமா, இல்லை உங்களுடைய மற்ற செக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய சேலை எல்லாமே கலந்து 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாமா?
இப்போ நம்ம செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நைட்டி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, இன்ஸ்கர்ட் இருக்குது, ஃபேன்சி ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது.
ஆ. ஓகே. ம்.
நீங்கள் 5000 வந்தீங்களா நைட்டி சேலை பார்த்தா அது பத்தாது உங்களுக்கு.
ம்.
இப்போ நைட்டே இப்போ 5000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்கும்.
நைட்டி 5000 ரூபாய்க்கு. ஆமா,
ஸோ நீங்கள் கொஞ்சம் 10,000 10,000 பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் எடுக்கலாம்.
எல்லா கலெக்ஷனும் கிடைச்சிக்கலாம். இல்ல எனக்கு 5000 ரூபாய்க்கு தான் எடுக்கணும், நான் முத முத KM சாரீஸ்ல எடுக்கிறேன், எல்லாமே கலந்து எடுக்கலான்றவங்க ஒரு 2000 ரூபாய்க்கு நைட்டி, 2000 ரூபாய்க்கு சேலை அப்படி கூட கலந்து எடுத்துக்கலாமா?
அப்படி எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
Okay okay super. So உண்மையான காட்டன் நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. நைட்டி கலெக்ஷன். ஸோ இது mix cotton nighty collection just 95 rupees, 95 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் நிறைய டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. இதுவுமே அழகா வந்து ஒரு சின்ன குஞ்சம் ஃப்ரில் வச்சு அதில் வந்து பைப்பிங்லாம் அழகா போட்டிருக்கீங்க. வெறும் 95 ரூபா மட்டும்தான். இதுல சைஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு L, XL and XXL sizes available இருக்கு. டிசைன்ஸ் நிறைய இருக்கு. கட்டுக்கு 5 பீஸ், அஞ்சுமே வேற வேற டிசைன் வந்துடும். 145 ருபீஸுங்க. 145 ரூபாய்க்கு mix and match style nighty collection. 145 ரூபாய்க்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. அழகான ஒரு piping neck pattern, mix and match with pocket item, XXL size 145, 145 ரூபா மட்டும்தான் இதோட price. 150 ருபீஸுங்க. 150 ரூபா தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. எக்ஸல் சைஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. Zip nighty collection, zip and piping ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு. ஜிப் வச்சிருக்காங்க, பைப்பிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எக்ஸல் சைஸ் நல்லா அருமையான காட்டன் பிரிண்டட் ஃபேப்ரிக்கு சூப்பராக இருக்கு. இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்குதுங்க. 160 ரூபாங்க. 160 ருபீஸ். 150 ருபீஸுக்கு நல்ல சூப்பரான ஒரு கலெக்ஷன். அழகான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. நான் அதுலேயே உங்களுக்கு ஜிப் அண்ட் பைப்பிங் ரெண்டுமே வந்துருது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XXL size. இதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்குது. சாம்பிளுக்கு ஒரு பீஸ் நம்ம காமிச்சிருக்கோம். இப்போ இந்த கட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 5 டிசைனில் வந்துடும், 5 கலர்ஸ் கிடைக்கும். 195 ரூபா, 195க்கு pure cotton collection, XXL size. உங்களுக்கு ஜிப் வித் பைப்பிங்க சூப்பராக இருக்குது. அண்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு boutique unique style design, ultimate டிசைனாக இருக்குதுங்க. துணி செம்மையாக இருக்குது. நல்ல ஒரு பியூர் காட்டன் வெரைட்டி. துணியை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. 195 ரூபா price ரேஞ்சு வித் ஓவர்லாக்குங்களா அது?
ஓவர்லாக்.
ஓகே, 195 ரூபா ஓவர்லாக் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு கட்டாக எடுக்கும்போது 5 பீஸ் வரும். ஒவ்வொன்றும் வேற வேற கலர். அண்ட் ஒரு அருமையான மாடல் 195 தான். இதுவுமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலுங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச்லேயே சூப்பரான ஒரு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு ஹாஃப் கோட் பேஸ் மாதிரி ஒரு லுக்கு, அந்த நடுவில் வந்து ஒரு சின்னதாக அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால ட்ரையாங்கிள் ஷேப்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல சூப்பரா இருக்கு. ரொம்ப ஒரு அருமையான rare combo boat neck nighty collection 195 ரூபா மட்டும்தான் வித் ஓவர்லாக்கு. அண்ட் சைட்ல வந்து உங்களுக்கு பாக்கெட் வந்துடும். இங்க பாருங்க, ஓவர்லாக்கு வித் சைட் பாக்கெட். இதெல்லாம் நீங்க 280 அப்படி கூட வித்துடலாம். நீங்க பாக்கெட் வந்து உங்களுக்கு இங்க வந்துடும். சூப்பரா இருக்கும் நைட்டி,
இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க பிராஞ்சல் நைட்டி
பிராஞ்சல் நைட்டி. ஓகே, இப்போ செம்ம ட்ரெண்டிங்ல இருக்குங்க. பாக்குறதுக்கு சுடிதாரா இல்லை நைட்டியான்ற டவுட்டை கண்டிப்பா எல்லாருக்குமே வியூவர்ஸ்க்கு கொடுக்கும். இது அருமையான ஒரு nighty collection, pure branded Pranjal nighty collection with zip சூப்பரா இருக்கு. என்ன பிரைஸ் வருது?
200 ரூபா.
200 ரூபா தானா? 200 ருபீஸ்க்கு பிராஞ்சல் நைட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டிசைனை பாருங்க, வேற லெவல்ல இருக்கு, அருமையா இருக்குது. டாப்ஸ் கூட இவ்வளவு அழகான டிசைன்ல வராது போல. பட் உங்களுக்கு நம்ம KM சாரீஸோட நைட்டி செக்ஷன்ல இந்த அருமையான பிராஞ்சல் நைட்டியை ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு வியாபாரிகளுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
பிராஞ்சுல் நைட்டி இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே 200 ருபீஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேட்லாக்ஸ் இங்கே இந்த டிசைன் தான் பிராஞ்சுல் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பிராஞ்சுல் இருக்குது. இந்த கேட்லாக் கூட நீங்கள் உங்களுடைய ரீசெல்லர்ஸுக்கு உங்கள் கஸ்டமர்ஸுக்கு அனுப்பி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே ஃபுல்லாக ஆர்டர்ஸ் எடுத்தும் நல்லா சேல் பண்ணலாம். ரீசெல்லராக இருக்கிறவங்க இல்லை அப்படின்றவங்க கடைக்காரங்களுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸி சேல் பண்ணுறதுக்கு. டக்குன்னு நைட்டி எப்படிக்கா இருக்கும் விரிச்சு காமிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு அழகாக இந்த கேட்லாகை காமிச்சிட்டு போயிடலாம். இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் அல்டிமேட்டாக இருக்குங்க. பிராண்டு என்றைக்குமே பிராண்டு தாங்க. நீங்கள் பாருங்க, டிசைனை பாருங்க, பூராமே சூப்பர் சூப்பர் டிசைனு தரமாக இருக்குது பூரா. இதெல்லாம் பாருங்க, அப்படியே சுடிதார் தான். இந்த அக்கோபா மாடல் சுடிதார் தான் இதெல்லாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. எல்லாமே அருமையான டிசைனாக இருக்குது. இந்த catalogue full and full available இருக்குது. 200 ருபீஸ். எக்ஸலுங்களா டபுள் எக்ஸல் சைஸ் 200?
XL double XL ஒரே ரேட் தான்.
ரெண்டுமே ஒரே ரேட்டு தான்.
3XL மட்டும் 10 15 ரூபா போடும்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான். ஓகே, ரெண்டுமே ஒரே ரேட்டு தான். 200 தான் பிராஞ்சுலு. ஸோ நல்ல டிமாண்ட் கலெக்ஷனு, வேண்டவங்க டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஃபேன்சி ஃபேன்சின்னு கேட்பீங்க. நைட்டியில் உங்களுக்காக ஃபேன்சி வெரைட்டிஸ் வந்தாச்சுங்க. ஃபுல்லாகவே ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் ஒரு checked and printed with neck embroidery pattern, Bombay embroidery pattern போட்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன் தான். இதில் ஒரு ட்ரிபிள் காம்போ இருக்குது. ஒரு செக்குடு பேட்டர்ன் அண்ட் வந்து ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் அண்ட் நெக் பேட்டர்னும் சூப்பராக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் வருது?
இது உங்களுக்கு 230 வரும்.
230, 230 ரூபாங்க இதோட price, 230 rupees. Bombay nighty கலெக்ஷன்ல உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டரி பேட்டர்னு. உங்களுக்கு Bombay nighty collection just உங்களுக்கு 200 ரூபாலேருந்தே ஹெவி ஃபேன்சி நைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் 200 ரூபாலேருந்தே கிடச்சிட்டு இருக்குது. நல்ல பியூர் காட்டன் வித் ஓவர்லாக்கு, எல்லாமே ஹெவி ஐட்டம் தான். 200 ருபீஸ்லேருந்து இந்த ஐட்டம் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோல்சேலில் எடுக்கிறவங்க மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுங்க. 5000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட ரீட்டைல் ஷாப்பை நீங்கள் இன்னுமே வந்து மெருகூட்டலாம், டெவலப் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு ரோட் சைட் சேல் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கனால 5000 ரூபாய்க்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஒரு அருமையாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே 5000 ரூபாய்க்கு நீங்கள் பண்ணலாம். 5000 ரூபாய்க்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு A to Z business learning எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துருவாங்க. எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், என்ன பண்ணணும், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ல என்னெல்லாம் நீங்கள் வந்து போடணும், எப்படி அதில் ரிட்டர்ன் எடுக்கணும், ப்ராஃபிட் எடுக்கணும், இந்த மாதிரி எல்லாமே A to Z KM சாரீஸ்லேயே உங்களுக்கு full support and full training பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா இடங்களையும் நம்ம போவோம், வாங்குவோம், வந்துருவோம். பட் இவங்க வந்து போயிட்டு வாங்கிட்டு நீங்கள் வந்தாலும் அடுத்தடுத்து உங்களை ஒரு முதலாளியாக மாற்றக்கூடிய அளவுக்கு உங்களை மெருகேற்றிட்டே இருப்பாங்க. அதான் KM சாரீஸோட ஸ்பெஷல். இப்போ நீங்கள் பார்க்குறது டாப்பா இல்லை நைட்டியா அப்படின்ற டவுட் உங்கள் எல்லாருக்குமே இருக்கும். இல்லை கவுனா அப்படின்னு தோணும். ஸோ பார்த்தவங்க எல்லாருமே என்ன நினைப்பீங்க, இது டாப்பா நைட்டியா? இல்லைங்க, எங்களுக்கு தெரியும் இது ஒரு கவுன் மேக்ஸி அப்படின்னு சொல்லுவீங்க. இது மேக்ஸி கிடையாதுங்க. இது ஒரு அருமையான சூப்பர் எலாஸ்டிக் நைட்டி கலெக்ஷன். இப்போ புது ட்ரெண்டு KM சாரீஸ்ல எக்ஸ்க்ளூசிவாக வந்திருக்கக்கூடிய சூப்பரான எலாஸ்டிக் மாடல் நைட்டி கலெக்ஷன் தான். இதை போட்டிங்கன்னா நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது, நல்லா ஹைஃபையா இருக்கும். நீங்க பாட்டுக்கு நைட்டி போட்டிருக்கோமே, வெளியில போலாமா, போக முடியாதா, வர முடியாதா சார், இதுக்கு வேற வந்துட்டு நம்ம மறுபடியும் கிளம்பி ஒரு டாப்ஸ் பேண்ட்லாம் போட்டு போகணுமேலாம் சங்கடப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ உங்களுக்காகவே ஸ்பெஷலா எலாஸ்டிக் டைப் நைட்டி கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ப்ரைஸ் வருது இது?
240, 240 ரூபா தான் இது. ஆக்சுவலாக 350, 390 எல்லா இடங்கள்லையும் விற்கிறாங்க. வெறும் 240 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேலே நான் சொல்றது 300 ரூபா ப்ளஸ் ரேஞ்சஸ் தாங்க. இவங்க வந்து நல்ல ஹெவி குவாலிட்டி, ஹை குவாலிட்டி. இங்க பாருங்க, துணி பாருங்க, சூப்பரா இருக்குது. 240 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா சைஸுமே 240 இல்லை எப்படி? ஃப்ரீ சைஸ் எல்லாமே ஃப்ரீ சைஸுங்க. ஸோ உங்களுக்கு அப் டு 3XL persons வரைக்கும் தாராளமாக போடலாம். உங்களுக்கு வெறும் 240 தான். அடுத்து என்ன காமிக்க போறீங்க?
அடுத்து பார்த்தா ப்ளவுஸ்.
ஓகே, ப்ளவுஸ் பிட்டு பிளைனா?
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிப்டாப்.
ஓகே, டிப் டாப்பு. ம் ம் 20 ருபீஸ்.
ஆமாம், 1 மீட்டர். இது வந்து ஸ்டார்டிங் நம்மளோட ப்ளவுஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ்லேருந்து இருக்குது. ஆமாம், டிப்டாப் கொடுத்துட்ருக்கோம் 1 metre.
20 ருபீஸ்க்கு டிப் டாப் கொடுத்துட்ருக்கீங்க. சூப்பர். ம் Okay, blouse bit tip top 20 rupees. லைனிங்லாம் எவ்வளோலேருந்து கிடச்சிட்டு இருக்குங்க?
ஆமாம், லைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாலேருந்து இருக்குது நம்மகிட்ட லைனிங்.
ஆ, 20 ரூபால இருந்து. ஓகே, குவாலிட்டியானது நல்லா.
ஆமாம், குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஃபுல் பீஸ் எல்லாமே வச்சுருக்கீங்களா?
ஃபுல் எல்லாமே நம்மகிட்ட தான் இருக்குது.
ஆ ம் 80 பாயிண்ட்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 80 பாயிண்ட்டு. ஆமாம், இது ஆமாம், இது வந்து காம்ப்ளிமெண்ட்ராக வரும் உங்களுக்கு.
என்னங்க உள்ள தட்டு ஸ்பூன்லாம் வச்சுருக்கீங்க? ஆ, தீபாவளிக்காகவா?
ஆமாம்
ஓ, ஆனால் ப்ளவுஸ் பிட்டுக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி இங்கே தான்ப்பா பார்க்குறேன் நான்.
ஆமாம்
ப்ளவுஸ் பிட்டு இந்த பவுச் அப்படியே எடுத்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கேப்பா.
ஆமாம், 50 கலர்ஸ் வந்துடும்.
ஒரு ஸ்பூனு, ஒரு பிளைட்டு, சின்ன பிளைட்டு ஒன்று உங்களுக்கு கொடுக்குறாங்க காம்ப்ளிமெண்ட்ரியாக.
இது சாதாரண குவாலிட்டியானது தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, நல்ல குவாலிட்டிங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது, ஃபைன் குவாலிட்டி. ஹோல்சேலில் இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி இப்போதாங்க பார்க்குறேன், நானே பார்த்ததில்ல. சூப்பர், நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
50 கலர் வந்துடும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள், திக்கான பிளேட்டாக இருக்குங்க. ஓகே, இது எவ்வளோ வருது?
இது உங்களுக்கு 55 ரூபா வரும்.
55 ரூபா. பிட் ரேட்டு 55 ரூபா. Full wide.
ஆமாம், ஃபுல்வாயில்ல company item.
Okay, Kotagiri company item சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் சார்ட்ஸ் எல்லாமே சூப்பரான கலர் சார்ட்ஸு, செமையாக இருக்குது. ஓகே, இந்த பிராண்டுக்கு மட்டும்தான் இந்த சில்வர் ஸ்பூனுங்களா?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். இதுக்கு வந்து பிளேட் இருக்கும்.
ஆ ஆ ஓ, சரி சரி, ஒவ்வொன்று.
அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி பார்த்தீங்கன்னா பொட்டு இந்த மாதிரி கிளிப்பு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அப்போ இந்த தடவை ப்ளவுஸ் பிட்டு ஃபுல் வாயில் எடுக்கிறவங்களுக்கு ஃபுல்லாக ஒரு கிஃப்ட் இருக்குன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
ரைட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ளவுஸு நம்மகிட்ட 58லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே. ம் 58 ரூபால இருந்து இந்த வரலட்சுமி பூஜை முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து கொலு பூஜை வரும். அதுக்கு வச்சு கொடுக்குறதுக்குலாம் மொத்த மொத்தமாக பிட் எடுக்க நினைப்பீங்க. ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணி அழகாக எடுக்கலாங்க.
ஆமாம்,
ஓகே.
அது இருக்குது. அடுத்து காஞ்சி சில்க் இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு. காஞ்சி சில்க் இருக்குது நம்மகிட்ட.
ம் ஓகே, காஞ்சி சில்க்.
அடுத்து பார்டர்ஸ் இருக்குது.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு.
ஓகே.
ஆமாம், முக்டா முக்டான்னு ஒரு பேர் இருக்கும் உங்களுக்கு.
ம் செமையாக இருக்கு, நல்லா பட்டு ஸ்டைலில்.
காட்டன்லேயே ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், 10மே 10 டிசைன் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
காப்பர் பட்டில் உள்ள டிசைன்ஸ் தான் எல்லாமே உங்களுக்கு.
ம் எல்லாம் பட்டு ஸ்டைல் மேட்சிங் கலர்ஸ் தான்.
பட்டு ஸ்டைல் மேட்சிங் தான் உங்களுக்கு.
ஓகே.
ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ம் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காப்பர் ஜக்காடுங்க.
என்ன
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. பிளாக்ல காப்பர் ஷேடு செம்மையாக இருக்குது.
10மே 10 கலர் இருக்கும்.
ஓகே, எல்லாமே ஃபேன்சி கலர்ஸாக இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து பீஸ் மூவ்மெண்ட் நல்லா இருக்கும். எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் அப்படின்றதுனால. ஓகே, அடுத்து.
Fancy blouse.
ம் ஆரி ஒர்க் ப்ளவுஸுங்க, ஃபேன்சி ஐட்டம். என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஸ்டோன் ஒர்க்கு உங்களுக்கு நம்மகிட்ட 100 ரூபாலேருந்து இருக்குது.
100 ரூபாலேருந்து. இப்போ நீங்கள் கையில் எடுக்கிற பீஸு 140 ரூபா தானா?
ஆமாம், இது 140, 140 ரூபா தான் உங்களுக்கு.
எப்பா எல்லா இடங்கள்லையுமே இது வந்து இந்த ரேட்டுக்கு எங்கேயும் வாங்க முடியாது.
எங்கேயுமே வாங்க முடியாது.
இது கிட்டத்தட்ட ஒரு 190 150 சொல்லுவாங்க.
ஸ்டோன் வச்சு
ஃபுல்லாக வந்துட்டு zari stone works, zari and stone works ஃபுல்லாக வந்து ஹெவி ஐட்டம். ஹெவியாக உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க.
10மே 10 கலர்.
100 ஓகே, எவ்வளோ சொன்னீங்க?
140 ரூபா.
140, 140 ருபீஸ்.
ஆனால் நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாலேருந்து இருக்குது.
ஓகே, செம்மையாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு கையுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும். நெக்கு ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடும், ஜரி புட்டாஸு. 100 ரூபாலேருந்தே உங்களுக்கு ஹெவி ப்ளவுஸ் கிடைக்குது.
இதே மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் நிறையா கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஆ ஓகே, உங்களுக்கு வந்து கலாம்கரி இருக்குது, ஜக்காட் இருக்குது, சில்க் காட்டன் இருக்குது, காட்டன் இருக்குது, பியூர் காட்டன் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுசஸ் நிறையா இருக்குது. Full black, full copper, full antique இந்த மாதிரி டிசைன்ஸும் வச்சுருக்குறாங்க. அது போக மிரர் ஒர்க் ப்ளவுசஸ் நிறையா இருக்குது. ஃபேன்சி ப்ளவுசஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ், நிறைய ஷேட்ஸு, நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம்.
ஓகே, 62 ரூபாய்க்கு என்ன இன்ஸ்கர்ட் கொடுக்குறீங்க?
வெறும் 62 ரூபாலேருந்து இன்ஸ்கர்ட் ஸ்டார்ட் ஆகுது. மங்கையில் ஏழு பாட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, 7 பாட்டு மங்கே வெறும் 62 ரூபா தான் Wholesale rate.
62 ரூபா.
Okay, கட்டுக்கு எத்தனை பீஸ் வரும்?
ஆமாம், ஹோல்சேல் ரேட். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கட்டுக்கு 25 பீஸ் வரும்.
25.
நம்ம 25மே 25 கலர் இருக்கும்.
ஓகே.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 85 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா இந்த மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. ம்.
பாப்ளின்னு 115 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே. ம்.
உங்களுக்கு இதில் 7 பாட்டு இருக்குது, 8 பாட்டு இருக்குது. 8 பாட்டு வந்து 10 ரூபா கூட இதோட.
ஓகே. ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பாவாடை எம்ப்ராய்டு,
ஓகே. ம்.
இந்த மாதிரி ஃபுல் எம்ப்ராய்டு வந்துடும் உங்களுக்கு.
ஃபேன்சி எம்ப்ராய்டரி. ஓகே, நல்லா இருக்குங்க எம்ப்ராய்டரி.
ஆமாம், 25 கலர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இதில் 7 பாட்டு இருக்குது, 8 பாட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
Okay, 120 rupees wholesale rate.
ஆமாம்,
Okay, full piece வேணாலும் நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா நீங்கள் பார்த்த எல்லா பிக்லேயுமே ஃபுல் பீஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. லைனிங்க்கு உங்களுக்கு வந்து சுடிதாருக்கு, டெய்லர் ஷாப்புக்கு தேவை அப்படின்னா ஃபுல் பீஸாக எல்லா கலர் வெரைட்டிஸ் அண்ட் வேரியேஷன்ஸும் எல்லாமே இருக்குது. And A to Z collections எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இல்லை எனக்கு ஃபுல் பீஸை வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலுமே இருக்குது. அண்ட் ஷேப் இயர்ஸு எல்லாமே இருக்குது. ஷேப் இயர்லாம் என்ன ப்ரைஸில் கொடுக்குறீங்க?
105 ரூபா.
வெறும் 105 ரூபா.
ஆமாம், ஃப்ரீ சைஸ் தான் வரும்.
ஃப்ரீ சைஸுங்களா?
105 ரூபா, 110 ரூபா.
ஓகே. ம்.
அதுக்கடுத்து 4 வே லைக்ரால வந்து உங்களுக்கு 175ல கொடுத்துருக்கோம்.
ஓகே, 4 வேவே வந்து 175 ரூபா தான்.
கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இதை எடுத்துகிட்டு போய் கஸ்டமர் எவ்வளோக்கு விற்கலாம்?
75 ரூபா. 250 260 விற்கலாம் தாராளமாக. அதில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 350 போட்டிருக்கோம் உங்களுக்கு.
260 வரைக்கும் விற்கலாம். ம். ஓகே, தரமாக இருந்தால் 350 கூட விற்றுக்கலாம் அவங்க.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். இதில் கலர்ஸ் எவ்வளோ கிடைக்கும்?
40 கலர் இருக்கும்.
40 கலர். ஓகே, லைட் கலர் வந்து எவ்வளோ சொன்னீங்க?
லைட் கலர் வந்து 105 ரூபா, டார்க் கலர் வந்து 110 ரூபா.
டார்க் கலர்ஸ் 5 ரூபா கூட 110 ரூபா.
அதிலே 4 வேல எடுத்தீங்கன்னா 175, 175 ரூபாயில் கொடுக்கலாம்.
ஓகே, 175 ரூபா. ஓகே, எல்லாமே நம்ம ஓரளவுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் அண்ட் ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாகவே நம்ம வீடியோவில் காமிச்சாச்சு. இது மட்டும் இல்லை மக்களே, இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது.
நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து நம்ம காமிச்சோம் இல்லைங்களா பிராஞ்சுல் பிராண்டு, அதனுடைய கேட்லாக் ஐட்டம்ஸ். ஸோ ஸ்பெஷலாக வந்து பிராஞ்சுல் வெறும் 200 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ரேர் காம்போஸு. இப்போ நியூவாக ட்ரெண்டில் இப்போ லான்ச் ஆயிருக்கக்கூடிய பிராஞ்சுல் டிசைன் நைட்டியும் நம்ம வந்து வீடியோவில் காமிச்சோம். அண்ட் ஓப்பன் பீசஸும் நம்ம உங்களுக்கு வீடியோவில் காமிச்சோம். செம சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நைட்டியோட கலர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்கக்கூடிய கலர்ஸாக இருக்குது. So A to Z collection உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும், நைட்டி வேணாலும் பாவாடை வேணாலும் ஃபுல்லாக ஆல்வேஸ் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியில் வச்சிருக்காங்க. ப்ளவுஸ் பிட்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ ஹோல்சேலாக நீங்கள் எடுத்து ஒரு வியாபாரம் பார்க்கணும், இல்லை நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய business டெவலப் பண்ணணும்னா KM சாரீஸில் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைன் மூலமாக கூட விசிட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு எப்போவுமே வந்து business என்கொயரிஸுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ லான்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு business டெவலப்மெண்ட்டுக்கு full and full freelance training போட்டு கொடுக்குறாங்க, பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரீலான்ஸ் ட்ரைனிங் அப்படின்னா நீங்கள் எப்படி business பண்ணணும், என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் எடுக்கணும், எப்படி சேல் பண்ணணும், மீதி இருக்கக்கூடிய ஸ்டாக்கை வந்து எப்படி கிளியர் பண்ணணும், ஆனால் அடுத்தடுத்து business develop பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரியான ஐடியாஸ் எல்லாமே எப்போதுமே KM சாரீஸ்ல அவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ நீங்களும் அதில் வந்து ஒரு மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா KM சாரீஸை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆனால் இவங்க கிட்ட business ideas நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணாலே A to Z free தான். ஃப்ரீ கன்சல்டிங்ல business எப்படி ரன் பண்ணுறது அப்படின்ற A to Z டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. அதனால மக்களே நீங்கள் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. குஜ்ரிலாம் ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மக்களே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு KM சாரீஸோட கலெக்ஷன்ஸ் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய காமிக்கணும்னு ஆசை தான், பட் கஸ்டமர் வந்துட்டே இருக்கனால நம்மளால என்னென்ன இருக்கு லைட்டா அப்படின்றத காமிக்க முடிஞ்சுச்சு. பட் இது ஒரு கடல்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால நேரில் வந்து பாத்துருங்க, இல்லை ஆன்லைன்ல விசிட் பண்ணி கண்டிப்பா ஒன்ஸ் KM சாரீஸோட நைட்டி செக்ஷன்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான்ல ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.